ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். விசேஷமாக நம்முடைய தேசத்தினுடைய எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குரிய சுதந்திர தினத்துக்குள்ளாக தேவன் நம்மை காலெடுத்து வைக்க கிருபை செய்திருக்கிறார். உண்மையாகவே என் அன்பு தெய்வ பிள்ளையே, தேவன் இதுவரையிலும் நம்மை அற்புதமாய் ஆச்சரியமாய் இந்த தேசம் நம்முடைய ஆசீர்வாதமான தேசமாய் நமக்கு கொடுத்து எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளை கொண்டாடும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். எல்லா தேவ பிள்ளைகளுக்கும், உலகத்தில் இருக்கிற இந்த தேசத்தில் இருக்கிற எல்லா அதிகாரிகளுக்கும், மினிஸ்டர்மார்கள் எல்லாருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டினுடைய சுதந்திர தினத்தை தேவ சமூகத்துக்குள்ளாய் முன்வைத்து உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறேன். எல்லாருக்கும் சுதந்திர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Happy Independence Day. கர்த்தர் நம்மை சந்தோஷமாய் நடத்துவாராக. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களை, இன்று மாலை ஐந்து மணிக்கு பெராக்கா இயேசுவின் சபை சபையினுடைய பதினைந்தாம் ஆண்டு விழா. இந்த விழாவிலே தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளுக்கு அற்புதங்களை, அதிசயங்களை, சபைக்கு தேவன் வாக்குத்தத்தங்களை கொடுக்கும்படியாக தேவ சமூகத்துக்குள்ளாக ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள். நானும் ஜெபித்து கொண்டிருக்கிறேன். இந்த கூட்டத்தில் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக கடந்து வருகிறேன். நீங்களும் கடந்து வாங்க. இடம் என் அன்பு தேவ பிள்ளை, இந்திரா நகர் ரெண்டாவது தெரு, பேரிச்சம்பாக்கம், படப்பை, காஞ்சிபுரம் மாவட்டம். தேவ சமூகத்துக்குள்ளாக அருமையான போதகர் சுகனுடைய அவருடைய ஃபோன் நம்பர் இங்கே இருக்கிறது. சபையினுடைய போதகர், அவரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தெய்வ சமூகத்துக்குள்ளே கடந்து வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபத்தோடு கடந்து வாங்க. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட பிரியமானவர்களே, ஆதியாகமின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரத்திலே நாற்பத்தி ஓராவது வசனம், ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று. பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரி ஆக்கினேன் என்று சொல்லி, பார்வோன் தன் கைகளில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சர்ப்பாணியை அவனுக்கு கழுத்தில் தரித்து அப்படி என்று சொல்லி என் அன்பு தேவ பிள்ளை அவனை அலங்கரித்து தேசத்துக்கு அதிகாரியாக மாற்றினான். இன்றைக்கு தேசம் என் அன்பு தேவ பிள்ளையை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு நல்ல தேசம் என்று சொல்லி, நமக்கு கொடுக்கும் தேசம் நல்ல தேசம் என்று சொல்லி உபாகமம் ஒன்று இருபத்தைந்திலே வாசிக்கிறோம். தேவன் ஆல்ரெடி நமக்கு ஒரு நல்ல தேசத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் அற்புதமாய் ஆச்சரியமாய் தேவன் நடத்தி கொண்டு வருகிறார். இதில் இருக்கிற அதிகாரிகளையும் அவருடைய குடும்பங்களையும் அரசியல் தலைவர்களையும் எல்லா குடிமக்களையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பாதுகாத்து நடத்துவாராக. இதில் தேசத்திற்காக திறப்பில் நின்று கொண்டிருக்கிற அத்தனை பரிசுத்தவான்களையும் சபை மக்களையும் கர்த்தர் பாதுகாத்து நடத்துவாராக. அல்லேலூயா. உன்னை அதிகாரி ஆக்கினேன் என்று சொல்லி யோசேப்பை குறித்து அந்த எகிப்தினுடைய ராஜா பார்வோன் சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த தேசத்தில் இருக்கிற நாம் எத்தனை பேர் அதிகாரம் உள்ள பிள்ளைகளாக இருக்கிறோம், அதிகாரத்துவமாக இருக்கிறோம்? நிறைய பிள்ளைகள் அதிகாரத்துக்குள்ளாக இருக்கிறார்கள். தேவ தேசத்திற்காக உழைத்த பிள்ளைகள் இருக்கிறார்கள். அது பரம்பரை பரம்பரையாக வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம் தேசத்திற்கு அதிகாரியாய் இருக்கிறோமா இல்லையோ, முதல்ல நமக்கு நாமே அதிகாரத்துவம் உள்ளவர்களாய் இருக்கிறோமா, இல்லை அடிமைத்தனத்தில் இருக்கிறோமா? தேசத்தை விட்டு விட வேண்டாம். தேசம் நமக்கு நல்ல தேசம். ஆனால் இந்த தேசத்தில் வாழ்கிற நம்முடைய வாழ்க்கையிலே இந்த ஆவி ஆத்மா சரீரம் என்கிற இந்த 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 தேசத்துக்குள்ளாக நம்முடைய ஆத்துமா ஒரு அதிகாரத்துவம் உள்ளமா இருக்கிறதா, இல்லை அடிமைத்தனத்துக்குள்ளா இருக்கிறதா? ஒரு ஆத்துமா என்றைக்கு அடிமைத்தனத்திலிருந்து அதிகாரத்துக்குள்ளாய் வருகிறதோ அன்றைக்கு தான் அந்த ஆத்துமாவுக்கு விடுதலை, அன்றைக்கு தான் அந்த தேசத்திற்கு விடுதலை. இன்றைக்கு என் அன்பு தேவப்பிள்ளை விடுதலை பற்றி எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் இன்றைக்கு அற்புதமாக ஆச்சரியமா தேவன் நடத்தி கொண்டு வருகிறார். ஆனால் இந்த தேசத்துக்குள்ளா குடிக்குள்ளா இருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே பிரியமான என் அன்பு தேவப்பிள்ளையே, நாம அப்படிப்பட்ட ஒரு அடிமை தனத்திலே வசிக்கிறோமா இல்லை அதிகாரத்துக்குள்ளாக வசிக்கிறோமா என்பதை தேவ சமூகத்துக்குள்ளாக கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப அடிமைத்தனம் நம்முடைய வாழ்க்கையில இருக்குமானால் இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அல்லேலூயா. இன்றைக்கு தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படியாக என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த தேசம் என்று சொல்லும் பொழுதுதான் எனக்கு ஒரு நல்ல ஞாபகம் வருகிறது. நாகமானுடைய வாழ்க்கையிலே என் அன்பு தேவ பிள்ளையே, குஷ்டரோகத்தோடு கூட சமாரியா தேசத்தினுடைய அதிகாரியா அவன் இருக்கிறான். தேவனாகிய கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அந்த நாகமானுக்குள்ளாக இருந்த போதிலும் அவனுடைய ஆத்துமா அடிமைத்தனத்துக்குள்ளாக, ஐயோ நம்ம இவ்வளோ பெரிய அதிகாரியா இருந்தோம், இப்படிப்பட்ட ஒரு காரியத்தில் நம்ம இருந்தோம், நம்முடைய நமக்குள்ளாக இருக்கிற இந்த குஷ்டரோகம், ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளையே ஒரு அடிமைத்தனம் இருக்கிறது. வியாதி என்கிற அடிமைத்தனம் பல விதத்துல ஆத்மாவில குழப்பங்கள், போராட்டங்கள், பிசாசுடைய தந்திரங்கள், இதெல்லாம் அவனுக்குள்ளாக இருக்கிற ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளாக விடுதலை பெறக்கூடாதபடிக்கு அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரத்திலே சீரியா ராஜாவின் அப்படி என்று சொல்லி ஆரம்பிக்கப்படுகிறது முதல் வசனத்திலே. தேவ சமூகத்துக்குள்ளாக இந்த இந்த நாகமானுக்கு குஷ்டரோகம் தீர்க்க வேண்டும். ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், என்றைக்கு உன்னுடைய அடிமைத்தனம் விலகும் என்று சொன்னால், அந்த வீட்டிலே இருந்த சிறு பெண், இஸ்ரவேல் தேசத்தினுடைய அடிமை பெண், அவள் சொல்லுகிறாள், தன்னுடைய எஜமானி கிட்ட சொல்றா, எஜமான நாங்க போனா, எங்க போனா? இஸ்ரவேல் தேசத்தில் இருக்கிற தீர்க்கதரிசி எலிசாவிடத்துல போனார், அல்லேலூயா, சுகமாகும். என் அன்பு தேவ பிள்ளையே, அப்படியே அந்த நாகமான் கடந்து போகிறார். கொஞ்சம் கோபம்தான், கொஞ்சம் ஸ்தாபம்தான், சொல்ல நேரம் கிடையாது என் அன்பு தேவ பிள்ளையே. ஆனாலும் கோபத்தோடு போகும்போது நாகமானுடைய வேலைக்காரன் சொ, அவர் பெரிய பொண்ணு பொருளை கேட்டு இருந்தா கொடுத்துருப்பீங்க, ஒன்றும் இல்லை, போற வழியில இருக்கிற யோர்தான் நதியில முழுகி ஒரு ஏழு முறை முழுகி எழுந்தா உன்னுடைய சரீர சிறுபிள்ளை சரீரத்தை போல மாறுமே என்று சொன்னாரே, செய்வது லகுவான காரியம் தானே என்று சொல்லி என் அன்பு தேவ பிள்ளை என் ஊர்ல போவாதான் ஆறா குட்டையா குளமா அப்படின்னு எல்லாம் மூர்க்கப்பட்டான் தேவ சமூகத்துக்குள்ள. ஆனாலும் சரி, வேலைக்காரன் சொல்லி ஒரு புத்தி வந்ததே, அவன் திரும்பவும் அந்த யோர்தான் நதியிலே என் அன்பு தேவ பிள்ளை ஏழு முறை குளித்து எழும்புகிறான். ஏழாவது முறை அவனுடைய சரீரம் சிறு பிள்ளையினுடைய சரீரத்தை போல, அதாவது நல்ல சுத்தமான சரீரமாய் மாற ஆரம்பித்தது. தேவ சமூகத்தில் இதுக்கு நன்றி விசுவாசமாக அவன் வெகுமதிகளை எலிசாவிடத்தில் கொண்டு வரும் பொழுது வேண்டாம் என்று சொல்லிட்டார். கொண்டுகிட்டு போயிட்டான். வருந்தி கேட்கிறாங்க, ஆனாலும் வாங்கல, அவன் கொண்டுட்டு போயிட்டான். ஆனா கூட இருந்த கேயாசி, இதுதான் முக்கியமான ஒரு என் அன்பு தேவ பிள்ளை நீ சிந்திக்க வேண்டிய ஒரு இடம் இதுதான். ஒரே தேசத்துல இருந்த பிள்ளைகள் தான், ஒன்னு சிறு பெண், இன்னொன்னு எலிசாவினுடைய வேலைக்காரன் கேயாசி. தேசத்துக்குள்ளதான் இருக்கிறாங்க. இவன் அடிமைத்தனமா போயிருந்தாலும் அங்க நல்லதை செய்யறா. இவன் இவன் எலிசாவோடு கூட இருந்துகிட்டே என் அன்பு தேவ பிள்ளை எலிசாவுக்கு துரோகம் செய்கிறான், எட்டப்பன் வேலை பார்க்கிறான், கர்த்தருக்கு விரோதமாக நடந்து கொள்கிறான். என் எஜமான் வாங்க சொன்னார், கேட்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வருகிறான். எலிசா கேட்கிறார், என் மனம் அப்ப உங்க கூட இல்லையா என்று சொல்லி. இன்றைக்கு எத்தனை பேர் அதிகாரத்துவம் உள்ளவர்களாய் வாழ வேண்டிய நிலைமையிலே, நீ இருக்க வேண்டிய சூழ்நிலையிலே தேவன் உன்னை நடத்தினாலும் இப்படிப்பட்ட எச்சத்தனமான காரியத்திலே, கீழ்த்தரமான காரியத்திலே, காட்டி கொடுக்கிற காரியத்திலே, லஞ்சம் வாங்குற காரியத்திலே என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னை நீயே, உனக்குள்ளாக நீயே குஷ்டரோகத்தை வர வைக்கக்கூடிய காரியத்துக்குள்ளாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க, பார்த்துக் கொள்ளுங்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, நாகமானுக்குள்ளாக இருந்த குஷ்டரோகம் கேயாசிக்குள்ளாக வந்தது. ஒரே தேசத்து பிள்ளைகள் தான்.
ஹல்லேலூயா. ஒரே தேசத்தின் பிள்ளைகள் தான். அடிமைத்தனத்தில் இருந்தவ சொல்றா, எலிசாவை போய் பார்க்க சொல்லுங்க, எங்க தீர்க்கதரிசியை போய் பார்க்க சொல்லுங்க. ஆனா எலிசாவோடு கூட சாப்பிட்டவன், உண்டவன், உடுத்தவன், ஒரு கேடு கெட்ட ஒரு புத்தி இல்லையா அது? என் அன்பு தேவ பிள்ளை, இன்னைக்கு எத்தனை பேர் அப்படிப்பட்ட காட்டி கொடுக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கிறீங்க? கூட இருக்கிறீங்க, ஊழியர்களோடு இருக்கிறீங்க, சபையில இருக்கிறீங்க, குடும்பத்துல இருக்கிறீங்க, ஒரு கம்பெனியில இருக்கிறீங்க, ஒரு வியாபாரத்துல இருக்கிறீங்க. எத்தனை பிள்ளைகள் இன்றைக்கு என் அன்பு தேவ பிள்ளையே இப்படி தன்னுடைய தலைமைத்துவத்துக்கு விரோதமாக நடந்துகிட்டு உன்னை நீயே அடிமைப்படுத்திக் கொள்கிறாய். இப்படிப்பட்ட ஆத்மா ஒரு நாளும் விடுதலை பெறவே பெறாது. வருகிற பிணி ஒரு நாளும் விலகவே விலகாது. உன்னுடைய குஷ்டரோகம் என் அன்பு தேவ பிள்ளை ஒரு நாளும் தீரவே தீராது. ஒரே தேசத்தின் பிள்ளைகள் தான் இன்றைக்கு இந்த தேசத்துக்குள்ளாக, நல்ல தேசத்துக்குள்ளாக கர்த்தர் வைத்திருக்கிறார். விடுதலையோடு இருக்கிறோமா? அடிமைத்தனமா போனவன் அதிகாரியா மாறினான் யோசேப். இன்றைக்கு அதிகாரத்துவம் உள்ளவர்களா எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் நம்ம தேவ சமூகத்துக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளை சுதந்திரமா இருந்து விடுதலையோடு கூட நம்முடைய தேசத்துல உலாவிக்கிட்டு இருக்கிறோம், ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய ஆத்துமாவோ, நம்முடைய ஆத்துமா என் அன்பு தேவ பிள்ளையே இப்படிப்பட்ட கேடுகட்ட காரியத்தை, காட்டி கொடுக்கிற காரியத்தை, எச்சத்தனமான காரியத்தை, பல விதத்துல என் அன்பு தேவ பிள்ளையே கிறிஸ்துவுக்கு விரோதமான காரியத்தை, சத்தியத்துக்கு விரோதமான காரியத்தை செய்து அடிமைத்தனத்துக்குள்ளாக இருக்கிறோம், சாபத்துக்குள்ளாக இருக்கிறோம். ஆற்றால் என்னங்க, வாய்க்குள்ள வைக்க அந்த நாக்குல ருசி தெரியும், அதுக்குள்ள போயிடுச்சுன்னா அது வேறங்க, வயிற்றுக்குள்ள போயிடுச்சுன்னா அது வேற. இதுக்காக கேவலம் உடுத்துகிறதற்காக, அழிந்து போகிற பொருட்களுக்காக நம்முடைய அழி இல்லாத ஒரு ஆத்துமாவை, அழிவில்லாத ஒரு ஆத்துமாவை கெடுத்து கொண்டு விடுதலை பெறாதபடிக்கு இன்றைக்கு அடிமைத்தனத்துக்குள்ளாக கட்டப்பட்ட நிலைமையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக மனம் திரும்புவோம். தேசம் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். இந்த நல்ல தேசத்திலே வாழ்ந்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்புவோம். இன்னொரு தேசம் நமக்கு இருக்கிறது, பரலோகம். அந்த ராஜ்யத்திற்கு உண்மையும் உத்தமனாய் கரைதரையற்றவர்களாய் நாமும் போகணும். நம்மோடு கூட கூட்டத்தையும் ஒரு கூட்டத்தையும் நம்ம கொண்டு போக வேண்டும். இதற்கு ஆயத்தப்படுவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே அப்படி என்ற வாழ்க்கையை, நல்ல சுதந்திரவாளி என்கிற வாழ்க்கையை, சுதந்திரமான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் கொடுத்து எல்லா அடிமைத்தனத்திலிருந்தும் கர்த்தர் உடைத்து தேவன் நம்மை அதிகாரம் உள்ளவர்களாக மாற்றுவார், அதிகாரத்தும் உள்ளவர்களாய் மாற்றுவார். உண்மையா இருப்போம், செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த குறுகிய நேரத்திலே ஆண்டவரே நீர் கொடுத்த அந்த சத்தியத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இந்த சத்தியம் ஆண்டவரே அநேக வெளிப்பாடுகளோடு கூட இவர்கள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே வெளிப்பா
இந்த வசனங்களை தியானித்து ஆண்டவரே உமக்காக வைராக்கியமா வாழ கர்த்தர் கிருபை செய். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த மாலை நடக்கிற பெராக்க இயேசுவின் சபையிலே ஆண்டவரே பாஸ்டர் சுகனுடைய ஆண்டவரே சபையில் ஆண்டு விழா பதினைந்தாவது ஆண்டு விழாவை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாது வருகிற பிள்ளைகளை விடுதலையாக்க முடியாது ஜெபிக்கிறேன். இயேசுவின் ரத்தம் செய் இயற்கை சூழ்நிலை மாற்றித்தார். இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் சின்ன பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.